ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க மட்டன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் நம்ம ஸ்டைலில். கத்திரிக்காய் 1/4 கிலோ எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. 1/4 கிலோ உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கறி மசாலா பட்டை, மசாலா பொடி, மஞ்சத்தூள், உப்பு. மட்டன் 1/2 கிலோ எடுத்து வேக வச்சு வச்சாச்சு. 5 விசில் வச்சு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வச்சாச்சு. அது ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். வீடியோ எடுக்க சொன்னால் பாப்பா பக்கத்தில் நின்றுக்கிட்டு அம்மா மேலே வெடிக்குமா மேலே வெடிக்குமான்ட்டு நின்றுக்கிட்டே இருக்கிறான். என்ன காயில் பாப்பா ஏறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வெடிச்சிருமா வெடிச்சிருமான்னுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தா. அடுப்பே அதனால் சிம்மில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எண்ணெய் காயிற கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்குவோம். கறி மசாலா பட்டையில் உள்ளது எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. வெடிக்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகா. உங்களுக்கு கொஞ்சம் காரம் கூட வேணுன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாதவங்க பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க வெங்காயத்தில். மட்டனில் கல் உப்பு போட்டிருக்கேன் கொஞ்சம் வேகிறதுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கின பிற்பாடு தக்காளி சேர்த்துக்கோங்க. 4 தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். அந்த கேப்பில் தேங்காய் மசாலாம் அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு எல்லாமே ஒரே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் சேர்த்துக்க வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட வேண்டியதுதான். கொஞ்சம் காய்கறிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக அதில் மஞ்சத்தூள் போட்டு வேக விடணும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஒரு அரை இது வெந்துருச்சு, போதும். இந்தளவு வெந்துருச்சுன்னா போதும். வீட்டில் அரைச்ச பொடியில் கடை பொடி தான், மசால் பொடி, மட்டன் மசால் பொடி தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் பொடி முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். குழம்பு இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப கொல கொலன்னு வைக்கல, மீடியமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். மட்டனில் வேறு தண்ணி இருக்குது, அதாவது கொதிக்கட்டும் கொஞ்சம். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் காயும் நல்லா இன்னும் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க மட்டன் அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். மட்டன் நல்லா வெந்திருக்கு. சேர்த்து கொஞ்சம் நல்லா குழம்ப வந்து நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். அதில் வந்து எப்பயுமே ஜீரகம், சோம்பு, மிளகு, ஒரு 10 முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன தேங்காய் இருந்துச்சு, அதனால் ஒரு தேங்காய் முழுசுமே நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய் அதிகம் சேர்க்கலன்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வற்றி வந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவிக்குவோம். நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. குழம்பு கொதிக்கையிலே பசி வேறு வந்துருச்சு. நீங்கள் எல்லோரும் வேறு மாதிரி தான் வச்சுருப்பீங்க. இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் குழம்பு நல்லா வற்ற விடலாம். வற்ற விட்டால் கொஞ்சம் நல்லா கொல கொலப்பாக வந்துடும். நமக்கு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும்ட்டு விட்டாச்சு. இன்னும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறின பிற்பாடு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா மீடியமாக நல்லா இருந்துச்சு குழம்பு. வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். காலை சாப்பாடு இல்லாமல் மத்தியான சாப்பாடு இல்லாமல் ஒரே சாப்பாடை சாப்பிட்டாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். Thank you.